விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித் நடிப்பில் வெளிவரவிருக்கும் படம்தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறார்கள். அதுவும் அஜித்தின் தீவிர ரசிகர் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் இப்படம் உருவாக உள்ளது. கண்டிப்பாக இது ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கும் என்பதை படத்தின் டீசரில் காட்டிவிட்டனர். அதைத் தொடர்ந்து சமீபத்தில் வெளிவந்த முதல் பாடலும் வெறித்தனமாக இருந்தது. இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரசன்னா என பல நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். விடாமுயற்சி திரைப்படத்தை தொடர்ந்து இப்படத்தில் மீண்டும் அஜித்துடன் த்ரிஷா இணைந்திருக்கிறார். வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி இப்படம் வெளிவர உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் 20 நாட்கள் இருக்கிறது. இந்த சமயத்தில் குட் பேட் அக்லி படத்தின் முதல் விமர்சனம் வெளியாகியுள்ளது. படத்தை பிசினஸ் செய்வதற்காக 20 நிமிடங்கள் முதல் 30 நிமிடங்கள் கட் செய்து திரையுலகில் உள்ள முக்கிய நபர்களுக்கு திரையிடப்படும். அப்படி குட் பேட் அக்லி திரைப்படத்தை திரையிட்டுள்ளனர். அப்பொழுது படத்தை பார்த்த முக்கிய நபர்கள் மிரண்டு போய் படம் தரமாக வந்துள்ளது என விமர்சனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் படத்தை வாங்குவதற்காக போட்டி போட்டு வருவதாகவும் தெரிகிறது. தற்போது பிசினஸும் தீயாக நடந்து கொண்டிருக்கிறது. படத்தை பார்த்து மிரண்டு போன நிலையில் இந்த தகவல் படத்தின் மீது இருந்த எதிர்பார்ப்பை இருமடங்காக அதிகரித்துள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.